மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹ். எனவே நீர் அல்லாஹ் இறக்கி அருளிய சட்டத்திற்கேற்ப மக்களின் விவகாரங்களில் தீர்ப்பளிப்பீராக. அதே வார்த்தை ஃபஹக்கும் பைனஹும் பிமா அன்சலல்லாஹு. அங்கே என்ன இருக்கு? ஃபஹக்கும், யார் வந்து அல்லாஹ் இறக்கி அருளிய சட்டத்தை படி தீர்ப்பளிக்கவில்லையோ அவர்கள் காஃபிர்கள், அவர்கள் ஜாலிம்கள், அவர்கள் ஃபாசிக்கள். அப்போது 3 அப்பர் கிரேடு குற்றங்கள் வந்து அல்லாஹ் பதிவு செய்யணும். இப்போ இங்கே வந்து சரி ஓகே அது அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு எஸ்கேப் ஆகக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குல்ல, அவங்களுக்கு வந்து இப்போ அல்லாஹ் பேசுகிறான். எனவே நீர், யாரை பற்றி சொல்கிறோம்? நீர் ரசூல்லா பற்றி சொல்கிறோம். அல்லாஹ் இறக்கி அருளிய சட்டத்திற்கேற்ப மக்களின் விவகாரங்களில் தீர்ப்பளிப்பீராக. மேலும் உம்மிடம் வந்திருக்கும் சத்தியத்தை புறக்கணித்துவிட்டு அவர்களுடைய ஆசாபாசங்களை பின்பற்றாதீர். நாம் மனிதர்களாகிய உங்களில் ஒவ்வொரு சமூகத்தாருக்கும் ஷரியத்தையும் ஒரு மன்ஹஜையும் செயல்வழி, அதாவது மன்ஹஜ்னா செயல்வழியையும் அமைத்து தந்தோம். இப்போ அல்லாஹ் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து என்ன சொல்கிறான்? மனிதர்களுடைய விவகாரங்கள். What is the விவகாரம்? குர்ஆன் எப்பயுமே சிம்பிளாக பேசும், அதை வந்து நபி வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி கொடுப்பார்.